வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி ஒரு பச்சை மிளகாய் துவையல். என்ன பச்சை மிளகாய் துவையலா? பச்சை மிளகானாலே காரம் அப்படின்னு எல்லோரும் வந்து, அதாவது ஒரு சிலர் வந்து காரமாக பிடிக்காதவங்க விரும்ப மாட்டாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி பச்சை மிளகாய் வச்சு ஒரு துவையல் பண்ணியிருக்கோம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இட்லிக்கு, தோசைக்கு, ஒரு ரைஸுக்கு, தயிர் சாதத்துக்கு, ஒரு வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடக்கூடியது. ஏன் ஈவன் ஒரு ஒரு பர்கர் பன்னில் கூட நீங்கள் தடவி உள்ளே ஸ்டஃப் பண்ணி ஒரு வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி உள்ளே வச்சியும் சாப்பிடலாம். அப்படியும் சாப்பிடக்கூடிய ஒரு துவையலை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா எடுத்துக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். அதாவது நம்ம மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பச்சை மிளகா, இருபத்தஞ்சி பூண்டு பற்கள், புதினா இலை ஒரு கட்டு, ஒரு கட்டு கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டு புளி. அதாவது புளி வந்து ஒரு ஹாஃப் லெமன் சைஸுக்கு எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க தேவையான பொருள். உப்பும் கொஞ்சம் நல்லெண்ணெயும் எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு பேனில் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டோம். இதில் நல்லா கட் பண்ணி வச்ச, பொடியாக கட் பண்ணி வச்ச நல்லா பூண்டை வதக்கி எடுக்கிறோம். நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுக்கிறோம். ஸோ அப்படி வதக்கும் போது தான் அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு ஸ்வீட் டேஸ்ட் வந்துடும். ஏன்னா பூண்டு காரம் வந்து அது ஃபுல்லாக வதக்கும் போது அந்த காரம் பூரா போய் நல்ல ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டில் வரும். அதுக்கப்புறம் நம்ம கீறி வச்ச பச்சை மிளகாவை இந்த நேரத்தில் சேர்க்கணும். ஸோ பச்சை மிளகா அப்படியே காம்பை எடுத்துகிட்டு போட வேண்டாம். போட்டிங்கன்னா நல்லா பட்டு பட்டுன்னு எண்ணெயில் வெடித்து வெளியில் வரும். ஸோ அதனால் நீங்கள் ரெண்டு ரெண்டாக கீறி போட்டுக்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா முழுசாக தெரியும், நான் ரெண்டாக உடச்சி அதை கீறி போட்டிருக்கேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி துண்டு சேர்த்து வதக்குறோம். இஞ்சி துண்டு பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு விரல் சைஸில், விரல் சைஸுக்கும் ஒரு ஹாஃப் விரல் சைஸில் கால் பங்கு தான் சேர்த்துருக்கோம். அதையும் வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதோட கொத்தமல்லி தழையை சேர்க்குறோம். நான் இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு கட்டு போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் புதினா இலைகள் கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கோம். அவ்வளவு தாங்க. பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லியை சேர்க்கும் போது நீங்கள் அந்த காம்பெல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்னு வந்து ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வெறும் இலைகளை சேர்ப்பாங்க. இது ஒரு டிப்பாக எடுத்துக்கலாம். நீங்கள் காம்பை கண்டிப்பாக சேர்க்கணும். அதில் நார் சத்து அதிகமாக இருக்குது. அதையுமே நீங்கள் சேர்த்து சட்னிக்கு அரைக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா லெமன் சைஸ், ஒரு பாதி லெமன், சின்ன லெமன் சைஸில் புளியை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிட்டோம். அவ்வளவுதாங்க. சுட சுட அப்படியே எடுத்து நம்ம மிக்ஸி ஜாரில் அரைக்கும்போது ஆஹா, அரைச்சி பாருங்களேன். பார்த்து நீங்கள் வந்து ஒரு இட்லிக்கு சுட சுட இட்லியை ஊற்றி, இல்லை ஒரு chutney வேறு ஏதாவது ஒரு தோசைக்கு சட்னியாகவும் வச்சு நீங்கள் chutney மாதிரியும் வச்சு இதை வந்து இந்த துவையில சாப்பிடலாம். இன்னும் தயிர் சாதத்துக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை சுடு கஞ்சிக்கு பார்த்திங்கன்னாவுமே சூப்பராக இருக்கும். பழைய கஞ்சிக்குமே நல்லாயிருக்கும். ஸோ இப்படி வந்து ஆல் இன் ஒன் துவையல்னே சொல்லலாம். நீங்கள் எல்லாத்துக்குமே ஒரு வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். ஈவன் நம்ம ஒரு ப்ரெட்டில் கூடமே நான் சொல்லியிருக்கேன், ப்ரெட்டில் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சு சாப்பிட்லாம். ஒரு பர்கர் பன்னில் இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து தயிர் சேர்த்து கொஞ்சம் வெங்காயம் தக்காளி இதெல்லாமே வந்து அது உள்ளே ஸ்டஃப் பண்ணி வச்சு சாப்பிடலாம். இப்போ தாளிப்பு நடக்குது. தாளிப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடு கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து தாளித்து இந்த துவையலோடு சேர்க்குறோம். அவ்வளவுதாங்க. அப்படி ஒரு கம கம வாசனையாகவும் இருக்கும். இதை நீங்கள் வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி பாட்டிலில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு ஹெல்த்தி, நல்ல பசியை வந்து தூண்டக்கூடியது, நல்லா செரிமானத்தை அதிகரிக்கும் உங்களுக்கு. ஸோ ஒரு பசி எடுக்கவே இல்லை, சாப்பிட மாட்றாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து துவையல் அரைச்சி கொடுக்கலாம். கண்டிப்பாக பச்சை மிளகா சேர்க்குறதால பச்சை மிளகா காரம் வந்து நல்லா வந்து ஒரு காரமானதுன்றதால நீங்கள் நல்லா வதக்கி அரைக்கணும். இந்த இடத்துல அதையுமே ஒரு டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ பச்சை மிளகா காரம் ரொம்ப தேவை இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஒரு அதில் ஒரு எட்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.